ஓசூரில் டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம் StPI கட்சி சார்பில் பாசிச எதிர்ப்பு நாள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் டிசம்பர் 6ம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு பாசிச எதிர்ப்பு நாளாக கடைபிடிக்கப்பட்டு StPI கட்சியினர் சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓசூர் ராமநகர் அண்ணா சிலை முன்பு மாவட்ட தலைவர் சபியுல்லா தலைமையில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு 33 ஆண்டு காலமாக ஆனதை நினைவு கூறும் விதமாகவும் இதனை பாசிச எதிர்ப்பு நாளாக கடைபிடிக்கும் விதமாக மாபெரும் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தோழமை கட்சி நிர்வாகிகள், காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக, திராவிட கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பங்கேற்று மத்திய பிஜேபி அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள். அப்போது 33 ஆண்டுகளுக்கு முன்பு பாபர் மசூதியை இடித்த மதவாத சக்திகளுக்கு ஆதரவாகவும் சாதகமாகவும் தீர்ப்பு வழங்கப்பட்டு சிறுபான்மை சமுதாயமான இஸ்லாமியர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது என குற்றம் சாட்டினார்கள். இதன் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 6ஆம் தேதியை கருப்பு நாளாகவே இஸ்லாமியர்கள் கடைபிடித்து வருவதாகவும் அப்போது பேசினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.